மரியே வாழ்க. என் பேர் சுரேஷ்குமார். நான் புரசவாக்கத்துலேருந்து வரேன். இரண்டு பெண் பிள்ளைகள் எனக்கு. நான் மிகவும் கஷ்டப்பட்டு நான் கேட்கும் வரத்தை மாதாவிடம் வேண்டினேன். அவரிடம் ஒரே ஒரு சாட்சி, அம்மா நான் என் பிள்ளைகளை படிக்க வேண்டும் என்று அந்த பள்ளிக்கூடம் முடித்துவிட்டால் காலேஜில் சேர்க்க வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருந்தேன். இரண்டு பெண் பிள்ளைகளுக்கும் எனக்கு ஸ்டெல்லா மேரிஸில் சீட்டு கிடைக்க வேண்டும் என்று மாதாவிடம் வேண்டினேன். எல்லாரும் முடியாது என்று சொன்னார்கள். ஆனால் ஆண்டவர் தாயிடம் சென்று வே- வேம்பி அழுது கேட்டேன், கிடைக்க வேண்டும். கிடைத்தது. தாயின் மகிமையை புரிந்து கொண்டவர்கள் எத்தனையோ பேர், அதிலே நானும் ஒருவன். என் தாய் அருமையாக என் இரண்டு பிள்ளைகளும் பெண் பிள்ளைகளும் படித்துவிட்டு இன்றைக்கு அருமையான வேலையிலே சேர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு என் தாய் அன்னை மரியாள் தான் இது ஒரு பெரிய சாட்சியாக என் மனைவி மக்கள் எனக்கு கொடுத்ததுக்காகவும், இன்னொன்று என்னுடைய அண்ணன் பெ- பொண்ணு அவள் சாட்சி சொல்ல போகிறாள். அவளுக்கு கேன்சர். இன்றைக்கு கேன்சர் டாக்டர் எல்லாம் கைவிட்டு விட்டார்கள். ஆனால் இரண்டு இல்லை, இது கடைசி இறந்து விடுவாள் என்று சொன்ன, ஆனால் தாயிடம் வேண்டி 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 இதோடு இரண்டாவது வெற்றியோடு அவள் சேர்ந்திருக்கிறாள். அந்த சாட்சியை மீண்டுமாய் ஒரு முறை நான் கண்டிப்பாக மாதாவிடம் வேண்டிக் கொள்கிறேன். அது சாட்சியாக என் மகள் சாட்சி சொல்வார் என்று சொல்லி முடிக்கிறேன். மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க.